அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த இடத்துக்கு நான் பொருத்தமானவனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. முதல்ல அது உண்மை, பொய்யல்ல. இந்த பள்ளியினுடைய செயலராக இருக்கிறதுனால் இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன். மற்றபடி நான் தமிழ் ஒழுங்காக கற்றவன் அல்ல. தமிழ் ஆர்வல் மட்டும்தான் எனக்கு உண்டு. தமிழ் ப்ராப்பராக கற்றுக்கிட்டவன் இல்லை. ஏன்னா நான் படித்ததெல்லாம் கணிதம். கணித பேராசிரியராக அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டு இந்த பள்ளியுடைய நிர்வாகத்தை கடந்த ஒரு 7 வருடமாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இந்த தமிழ் மீது உள்ள ஒரு பற்றுதல் காரணமாக சில இடத்துல போய் நான் தமிழ் கற்றுக்கிட்டேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா, ஐயா மேவி வேணுகோபால பிள்ளை அவர்கள்கிட்ட யாப்பிலக்கணம் கற்றுக்கிட்டேன், கவிதை எழுதணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அவருடைய மகன் அவர் தான் எனக்கு தமிழாசிரியராக இருந்தார். 2 தமிழாசிரியர்கள் நான் கல்லூரியில் படிக்கும்போது, ஒருத்தர் அந்த மேவி வேணுகோபால பிள்ளை அவர்களுடைய மகன் சக்கரவர்த்தி அப்படின்னு, அவங்க தான் எனக்கு புதுக்கல்லூரியில் இருந்தாங்க. இன்னொரு தமிழாசிரியர் நம்ம ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்கள். இவங்க 2 பேரும் தான் எனக்கு தமிழாசிரியராக கல்லூரி காலத்தில் இருந்தாங்க. ஓரளவுக்கு தமிழ், ஆமாம், அதனால் கொஞ்சம் தமிழில் ஆர்வம் உண்டு. இந்த வாழ்க்கையில் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எல்லா ஓய்வு பெற்றவர்களுக்கும் உண்டு. அந்த நேரத்தில் நான் அந்த கணக்கை விட்டுட்டு வேற ஏதாவது படிக்கணும் அப்படின்ற இதில் முத முதல்ல எடுத்து படித்த நூல் திரிகடுகம். ஒரு 100 வெண்பாக்கள். ஏன்னா வெண்பா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று, எனக்கு வராத ஒன்றும் அதுதான். எழுதவே தெரியாது இது இன்னைக்கு வரைக்கும், இலக்கணத்தோடு நின்று போயிட்டேன். அதனால அந்த 100 வெண்பாக்கள், நல்லாதனார் கொடுத்த அந்த 100 வெண்பாக்களை படிக்க ஆரம்பித்தேன். அதை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா வந்து இதற்கு மூலம் வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னு தோணுச்சு. அதனால் திருமந்திரத்துக்கு போகணும், திருமந்திரம் படிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த திருமந்திரத்துலேயும் வந்து மற்ற இதுகளை விட்டுட்டு அதில் நிறைய கணிதங்கள் இருக்குது. ஏன்னா அவர்களுடைய ஆரம்பமே பார்த்தோன்னாக்கா கணிதம். ஏன்னா வரிசைப்படுத்தி சொல்லியிருப்பார், ஒன்றவன் தானே நின்றவன் 2 2 3 அப்படின்னு 8 வரைக்கும் சொல்லியிருப்பார். ஸோ அந்த கணிதம் கோட்பாடுகள், ஏன்னா கணித பேசுகிறாசிரியர் இருந்ததுனால அந்த கணித நோக்கே தான் எல்லா இடத்துலையும் எனக்கு இருந்தது.
அதுக்கு அப்புறமா தான் ஐயா செல்வ சண்முகம் அவர்களுடைய ஒரு சந்திப்பு இருந்தது. அவங்கள தெரிய வந்ததுக்கு அப்புறம் வந்து நான் கோயிலுக்கெல்லாம் நிறைய போவேன். சில கோயில்கள், கண்டறியாத கோயில்கள் அந்த மாதிரியெல்லாம் போவேன். அந்த மாதிரி ஒரு கோயில் வந்து எங்கள் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம், இப்போ தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற தோரணமலை அப்படின்னு ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே தேரையர் இதில் போட்டிருப்பாங்க, அவர் ஒரு சித்தர், தேரையர் சித்தர். அவரை பற்றி அங்கே நிறைய கேள்விப்பட்டேன். ஏன்னா அது மலை ஏறி போய் இது பண்ணப்போ அகஸ்தியருடைய முதல் மாணவர் அவர் தேரையர். அவர் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு. அதுலேயும் வந்து என்ன அப்படின்னாக்கா அவருடைய அந்த தமிழ் இது மட்டும்தான். ஏன்னா மருத்துவம் அதை பற்றி எனக்கு அவ்வளவு தெரியாது. யமக வெண்பா அப்படிங்கிறத முதல் முதலாக எது அறிமுகப்படுத்தினது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது அந்த ஏன்னா அது ரொம்ப வித்தியாசமான வெண்பாவாக இருந்துச்சு அந்த யமக வெண்பா. அது தேரையர், அதனால அவர் தேரையரை பற்றிய கொஞ்சம் தெரிய வந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த சித்த நூல்கள்லாம் என்ன, அதுக்கு எப்படி வரையறைகள்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு தெரிந்த வரையில், நான் புரிந்து கொண்ட வகையில் மட்டுமே அதை சொல்கிறேன். இந்த சித்த இலக்கியங்களை நான் வந்து 3 வகையாக தான் பிரிச்சிருக்கிறேன். ஒன்று தமிழ், அந்த தமிழுக்காக மட்டுமே. இன்னொன்று ஆன்மீக ரீதியாக, கவனிக்கணும், ஆன்மீக ரீதியாக மட்டும்தான் சொல்கிறேன். மதம் கலந்த ஆன்மீகம் சித்தத்தில் கிடையாது. எந்த இடத்துலையுமே மதம் கலந்த ஆன்மீகமே கிடையாது. அதனால் எல்லாருக்கும் அது ரொம்ப பொதுவான ஒன்று. அடுத்தது மருத்துவம். ஸோ இந்த 3 விஷயங்களில் தான் இந்த சித்த நூல்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதில் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆர்வத்தோட. அதை சில இதை வந்து சில இதை வந்து நான் நடைமுறை வாழ்க்கையிலையும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். சித்த மருத்துவ இதுன்னா ஒரு இது சொல்லுவாங்க, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் தின்றால் கோலை ஊண்டி குறுகி நடப்பவன் கோலை வீசி குலுக்கி நடப்பனே அப்படின்னு ஒரு பழம்பாடல் உண்டு. ஏன்னா எனக்கு அது யார் எழுதினான்றது தெரியாது. ஆனால் அதில் சொன்ன அந்த விஷயங்கள், காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், every day thanks to my wife. நான் இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
காலையில் 4:15 மணிக்கு அந்த இஞ்சி வந்துடும். அதை குடிச்சிட்டு I will go for a walk. அதே மாதிரி மத்தியான நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் சுக்குவெண்ணி வந்துடும். ஸோ இதனால தான் எங்கள் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கு. அவங்க மேடம் சொன்ன மாதிரி உடம்பார் அழியின் உயிரால் அழிவர் அப்படின்றத திருமூலரோட வாக்கு இல்லையா? அதனால் அந்த உடலை பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டா தான் அந்த உயிர் நல்லா இருக்கும். உயிர் நல்லா இருந்தால் தான் ஐயா சொன்ன மாதிரியான உணர்வுகள் நல்லா இருக்கும். உணர்வுகள் நல்லா இருந்ததுன்னா நம்ம சந்தோஷமாக இருப்போம், பிறருக்கும் அந்த சந்தோஷம் பரவும். அதனால் எல்லாருமே இந்த சித்தர் வழிகாட்டுதலை ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் கடைப்பிடிங்க அப்படின்னு சொல்லி இந்த 21ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிட்டு இங்கே போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். போட்டி அப்படிங்கிறது வந்து சில பேர் தான் பரிசு வாங்க முடியும். பரிசு வாங்காதவங்களுக்கும் பங்களிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பங்களித்ததே உங்களுக்கு பாதி வெற்றி தான், முக்கால்வாசி வெற்றினே கூட சொல்லலாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.
இன்று காலையிலிருந்து பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டியும் பார்வையாளனாக பார்த்துள்ளேன். பலரும் வள்ளலாரை பற்றி மேற்கோள் காட்டி பேசியுள்ளனர். அது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. வள்ளலாருடைய மொழியில் சொல்லப்போனால் அசுத்த மாயாகாரிகளாகிய சித்தர்களை பற்றி இன்று பேசியுள்ளீர்கள். சித்தர் என்று சொல்ல உடனே இன்று வழக்கறிஞர் சொன்னார், அது வட சொல் தமிழ்ச்சொல் என்ற அந்த ஒரு பாகுபாடுக்குள்ளே போயிட்டார். மனம் தமிழ்ச்சொல்லா வட சொல்லா அப்படிலாம் போயிட்டார். நீங்கள் சொல்லாராய்ச்சியில் மூழ்கிடாதீங்க, கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சித்தர்கள் என்ற சொல்லுக்கு இன்னொன்று அறிவன்ற ஒரு சொல்லும் உண்டு. மறுவில் செய்தி மூவகை காலமும் நெறியின் ஆற்றிய அறிவன் தேயமும். இது தொல்காப்பிய புறத்திணையில் வரக்கூடிய நூற்பா அடிகள். இதுக்கு நச்சினார்க்கினியர் விளக்கம் கொடுக்கும் பொழுது, காமம் வெகுளி மயக்கம் இல்லாத ஒழுகலாற்றின் இறப்பும் நிகழ்வும் எதிர்வும் என்னும் மூவகை காலத்தினும் வழங்கும் நெறியான் அமைந்த முழுதுணர் உடையோன். இது அம்மா சொன்னாங்க, முழுதுணர் உடையோன். அந்த சித்தர்கள்ன்றதுக்கு அர்த்தமே இதுதான், முழுதுணர் உடையோன் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நச்சினார்க்கினியார் இந்த சொல்றது நச்சினார்க்கினியர் அந்த உரையிலேயே இன்னொரு இடத்துல சொல்றாரு, கலச யோனியாகிய அகத்தியன் முதலியோரும் அறிவர் என்று உணர்க. ஆக அறிவர் என்றால் சித்தர்கள் என்று பொருள்.
அதே போன்று புறக்கணிக்கப்பட்ட இலக்கியமாக உள்ளது அப்படின்று ஐயா அரங்கராமலிங்கம் ஐயா சொன்னாங்க. ஆனால் அப்படி எடுத்துக்க வேண்டாம். வடமொழி இலக்கிய வரலாறு ஹிஸ்டரி ஆஃப் சான்ஸ்கிரிட் லிட்ரேச்சரில் ஏபி கெய்த் எழுதுவார். சயின்டிஃபிக் லிட்ரேச்சர் அப்படின்னு ஒரு பகுதி போட்டு அங்கே வானியல் அது தொடர்பான நூல்கள் எல்லாத்தையும் தொகுத்து சொல்லுவார். ஆனால் தமிழ் இலக்கிய வரலாறுல நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவியல் இலக்கியம்னு ஒரு பகுதியே இருக்காது. சித்தர் பாடல்கள் அது பொதுவாக ஒரு பகுதியாக போயிட்டுருக்கோம். ஆனால் அதே போல் இப்போ செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனமும் சித்தர் இலக்கியத்திற்கென்று ஒரு தனி நூலகத்தை உருவாக்கிறது. இந்திய அறிவு மரபுகள் நூலகம் என்னும் பெயரில் அந்த நூலகம் உருவாகியுள்ளது. அகத்தியர் திட்டம் என்று ஒரு திட்டம் இப்பொழுது அங்கு தொடங்கப்பெற்றுள்ளது. அதன் தொடக்க விழா வாரணாசியில் காசி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இந்த போட்டியில் கலந்து கொண்டு பங்கேற்று வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களையும் சித்தர் இலக்கிய மையம் சார்பாக வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களிடையே எதிர்கால தலைமுறையாகிய உங்களிடம் சித்தர் கருத்துக்களையும் சித்தர் மரபையும் சித்தர் நெறியையும் கொண்டு சென்றால் எதிர்கால உலகம் இனிதாகும், உங்களது வாழ்வும் சிறக்கும் என்ற வகையிலே இந்த அமைப்பானது மிக சிறப்பான முறையிலும் சீரிய முறையிலும் பேராசிரியரால் தொடங்கப்பட்டு மருத்துவரால் தொடர்ந்து மருத்துவர் உள்ளிட்ட குழுவினரால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை முதல் பேச்சு போட்டியின் இரண்டு சுற்றுகளிலும் நடுவராக அமர்ந்து இருந்து உங்கள் அனைவருடைய மிக சிறந்த பேச்சாற்றலையும் நுண்ணறிவையும் கண்டு வியந்திருக்கிறேன். என்னுடன் இருந்த பிற நடுவர்களிடமும் அதை பற்றி உரையாடி கொண்டிருந்தோம். உங்களுடன் உரையாடும் பொழுது கூட அதையே சொல்லியிருந்தேன். முதலில் இதில் மிகவும் பாராட்டத்தக்க ஒரு நல்ல செய்தி என்னவென்றால் 25க்கு மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள் இங்கு வந்திருப்பதாகும். அதிலும் பெண்கள் அதிகமாக இருந்தார்கள் என்பது ஒரு தனி செய்தி, மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும். அது பெண்களிடம் எதை கொண்டு சென்றாலும் அடுத்த தலைமுறை சமூகத்திற்கு அது மிகுந்த பயனளிக்கும் என்பது ஒரு பொதுவான கருத்தாகும். அந்த வகையிலே நீங்கள் மிக சிறந்த முறையில் சித்தர் நெறி மற்றும் சித்தர் கருத்துக்கள் குறித்ததை உள்வாங்கிக் கொண்டு மிக அழகான முறையிலே சித்தர் பாடல்களை முழுமையாக படித்து உரையாற்றினீர்கள். பல வகையிலே சில பாகுபாடுகள்லாம் கொடுத்து மதிப்பெண் மதிப்பிட சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா முழு மதிப்பெண்கள் தான் பல பேருக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஏற்கனவே பல பேர் சொன்ன மாதிரி வேறு வழி இல்லாமல் பரிசு சில பேருக்கு அளித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தின் பேரில் அரை மதிப்பெண் இப்படி குறைச்சி குறைச்சி தான் அநேகமாக 3 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எல்லாரும் அப்படி தான் கொடுத்துருப்போம். நடுவராக ஒரு நான் எடுத்த நிலைப்பாட்டில் ஒன்றை உங்களுக்கு அதை சொல்ல வேண்டி குறிப்பிட்டு காட்டுறேன். அனைவரும் மிக சிறப்பாக உரையாற்றினீர்கள். ஆனால் தொடர்ந்து சித்தர் பாடல்களிலும் சித்தர் கருத்துக்களிலும் நீங்கள் மூழ்கி உங்களுடைய மனதை, மன வளத்தை மேம்படுத்தி உடல் நலத்தையும் ஓம்பி அவற்றை இந்த உலகத்திற்கும் சமூகத்திற்கும் அளிக்க கடமைப்பட்டுள்ளீர்கள். நான் காலையிலே குறிப்பிட்டேன், நீங்களெல்லாம் விதைகள். அதாவது மேலும் பல இடங்களில் பறந்து விரிந்து சென்று இந்த நெறியை, தமிழரின் செம்மாந்த நெறியான சித்தர் நெறியை உலகெல்லாம் பரப்ப வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.
ஒரே ஒரு கருத்து. இப்போ நம்ம பேச்சு போட்டிக்கு வந்திருக்கிறோம். நான் பேச்சு போட்டிக்கு நடுவராக வந்திருக்கிறதுனால சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு உதாரணம் தான். இப்போ பேச்சு போட்டிக்கு வரோம், எப்படி பேசணும்னு கேட்டால் இந்த மூணை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஒன்று, என்ன தலைப்பில் பேச போகிறோம். ரெண்டு, எதை பேச போகிறோம். மூணு, எப்படி பேச போகிறோம். இது தலைப்பை பற்றிய ஒரு விளக்கம். ரெண்டாவது, அதற்கு முன்னாடி இந்த மூணு கேள்வி வைங்க. ஏன், எதற்கு, எப்படி. இப்போ சித்தர்கள்னு தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா ஏன், எதற்கு, எப்படி, ஏன் சித்தர்கள் ஆனார்கள், எப்படி சித்தர்கள் ஆனார்கள், எதற்காக நம்ம படிக்கணும். ஒரு தலைப்பை இந்த மூணுக்குள்ளே நீங்கள் அடக்கிடலாம். ஒரு தலைப்பை விளக்கமாக பேசுறதுக்கு இந்த மூன்று அணுகுமுறை போதுமானதாக இருக்கும். அடுத்து ஒரு 5 நிமிட பேச்சு, ஒரு 3 நிமிட பேச்சு எப்படி வைத்துக் கொள்ளலாம்னா, 3 நிமிடம் பேசும்போது நம்முடைய கருத்து பாடலை நோக்கியே இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் 30 வினாடிகளில் ஒரு கருத்து முடிச்சுக்கணும். 30 வினாடிகளில் உங்களுடைய கருத்து முடியணும்னா நீங்கள் முன்பே பயிற்சி எடுத்துகிட்டு வரணும். 30 வினாடி, ஒரு நிமிஷத்துக்கு 2 கருத்துன்னு நீங்கள் வைத்தால் மட்டும்தான் உங்களுடைய கருத்து சபைக்கு ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கும். நம்ம வந்து வணக்கம் சொல்கிறது, நன்றி சொல்கிறதுக்கே அதிக நேரம் எடுத்துட்டோம்னா அதை பேச முடியாது. ஆகவே 3 நிமிடத்திற்கு 30 வினாடிகள் என்ற பேச்சு போல அந்த வினாடி கூடிக்கிட்டே இருக்கும் போது ஒரு 5 நிமிடம் பேச சொல்கிறாங்க, 10 நிமிடம் பேச சொல்கிறாங்கன்னா நம்முடைய ஒவ்வொரு கருத்தும் 30 வினாடியிலேருந்து 60 வினாடியாக மாறணும். 60 வினாடியிலிருந்து 1.5 நிமிஷமாக மாற்றிக்கிட்டே போகணும். இப்படி பேசுகிற போது தான் அந்த ஒரு பேச்சுங்கிறது ஒரு வெற்றிக்குரிய பேச்சாக இருக்கிறது. இந்த வழிமுறையில் தான் நான் பல மேடைகளில் வெற்றி பெற்றிருக்கிறேன். ஆகவே அந்த கருத்தை உங்களுக்கும் நான் பரிந்துரைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
அருமை அருமை. மதன்குமார் சொன்னதை நல்லா நினைவில் வச்சுங்க. இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிச்சிங்கன்னா எப்போவுமே முதல் பரிசே வாங்கிட்டு வந்துடலாம்.
இப்போ எல்லாரும் நான் விவேகானந்தா கல்லூரியில் படிக்கும்போது பேச்சு போட்டிக்கு வந்த காலகட்டங்களில் எனக்கு நடுவராக இருந்த பெருந்தகைகள்லாம் இங்கே இருக்கிறாங்க. இந்த இடத்துல நடுவராக அந்த கட்டுரை போட்டிக்கு கொடுத்தப்ப ஒரு பயமும் பதட்டமும் இருந்தது. அப்போ எங்கள் அரங்கர் ஐயா ஒரு சூத்திரம் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, கட்டுரை போட்டிக்கான நிறைய எப்படி கரெக்ட் பண்ணணும் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மொழித்துறை தலைவராக சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்தப்ப 2010 உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்தது. அதில் சென்னை மாவட்ட அளவிலான பேச்சு போட்டியை சென்னை பல்கலைக்கழகத்தில் தான் நடத்தினாங்க. அப்போ எத்தனை நடுவர்கள் பேச்சு போட்டிக்கு இருந்தாங்கன்னா 9 நடுவர்கள் பேச்சு போட்டி. ஏன்னா அப்போ கூட நான் போய் என்னங்க 9 பேராக வெற்றியாளர்கள், அதாவது முதல் சுற்று இரண்டாம் சுற்று. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிசு வந்து 1 லட்சம், செம்மொழி தமிழ் பேச்சு போட்டிக்கான பரிசு 1 லட்சம். அதுக்கு கலந்துக்கிட்டவங்க கிட்டத்தட்ட 700க்கு மேலே கலந்துக்கிட்டாங்க சென்னை பல்கலைக்கழகத்தில். பல சுற்றுகளை தாண்டி நிறைவில் பேசுனது 7 பேர், போட்டியாளர்கள் 7 பேர், நடுவர் 9 பேர். அப்போ ஐயா சொன்னாங்க, ஒருத்தன் பார்வையில் ஒருத்தனும் ஒவ்வொரு விதமாக தெரிவாங்க, அதில் 9 பேரும் நடுவராக இருக்குன்னு ஐயா அவர்களால் அன்றைக்கு நான் முதல் பரிசு பெற்றேன். அந்த 7 பேரில் நான் ஒருத்தராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்புறம் செம்மொழி மாநாடுலேயும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்தில் பரிசு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது. இப்படி இந்த ஜாம்பவான்கள்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்ததனால் இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கும் போது ஒரு நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. ஆனால் கட்டுரை போட்டிக்கு திருத்தும் போது நாங்கள் அந்த செம்மொழி மாநாடு பேச்சு போட்டி கட்டுரை திருத்தும் போது மாநிலக் கல்லூரியில் மீரான்னு ஒரு பேராசிரியர், ஷேக் மீரான்னு ஒரு பேராசிரியர் ஐயா இருந்தாங்க. அவங்க திருத்தும் போது இந்த பேனா இப்படி வச்சுட்டு, சே என்னமா எழுதியிருக்காயா, ஒவ்வொரு பேராவும் திருத்தும் போது என்னமா எழுதியிருக்காயான்னு பேனா அப்படி தூக்கி போடுவார். அவர் வியந்து திருத்துவாங்க. ஆனால் அப்படியான ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் வாய்க்கவே இல்லையேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் கட்டுரை போட்டிக்கு எழுதக்கூடியவர்கள் ஐயையோ என்னமா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு என்ன கூடிய சூழலுக்கு தான் இப்போ இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா போலித்தனமாக உங்களை பாராட்டுவதில் எந்த மகிழ்ச்சியும் எங்களுக்கு வரப்போவதில்லை. அதனால் உங்களை வளர்த்துக்குங்க. கூடிய வரைக்கும் உங்கள் கல்லூரியினுடைய பெயரை பிழை இல்லாமல் எழுதுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். தமிழ் படிக்கிறவர்கள் தயவு செய்து ஒருவேளை பிழையாக எழுதுவீர்கள் என்று நீங்கள் எண்ணினால் நீங்கள் படிக்கிற பயிலுகிற அந்த பட்டப்படிப்பை எழுதாதீர்கள். ஏன்னா BA Tamil முதலாம் ஆண்டுன்னு எழுதிட்டு கல்லூரி பெயரை தவறுதலாக எழுதுவது என்பது ரொம்ப கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இப்போ 62 பேர் கட்டுரை எழுதுனீங்க. ஆனால் எல்லாருமா அப்படின்னா சிலருடைய கட்டுரைகள்லாம் ரொம்ப வியப்பாக இருந்தது. எல்லா சித்தர்களையும் கோட் பண்ணி சில பேர் எழுதியிருந்தீங்க, எல்லா பாடல்களையும் மனனம் பண்ணியிருக்கிறீங்க. பாடல்களுடைய நேர்த்தி எங்களை வெகுவாக இல்லை, நன்றாகவே கவர்ந்தது, நன்றாகவே கவர்ந்தது. ஆனால் படித்திருக்கிறீர்கள், இதை இன்னும் நீங்கள் மெருகூட்டினால் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற பரிசுகளாக கொடுக்கப்படுகிற புத்தகங்கள்லாம் அதுக்கு ஒரு விலை போட்டிருக்கிறாங்க. ஆனால் அது விலை மதிப்பில்லாத புத்தகங்கள், விலை மதிப்பில்லாத புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை படித்து ஐயா அவர்கள் சொன்ன செய்திகளெல்லாம் மனதில் வாங்கி, இலக்கியம் படித்தால் வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமே கொடுப்பார்கள். ஆனால் எனக்கு வாழ்க்கையே கொடுத்தது இலக்கியம்தான். இன்றைக்கி நான் பயணிக்கிறேனே ஒருத்தவங்களோட, அது இது மாதிரி பேச்சு போட்டியில் வந்து சந்தித்து அப்படி உருவானது தான். அவங்க பேர் கல்லூரி மாணவர்கள்ட்ட அந்த சிக்கல் இல்லைங்கய்யா. ஏன்னா பள்ளியில் திருத்தும் போது நிறைய பேர் மாணவர்கள் அவங்க பெயரே தவறாக எழுதுவீங்க. அப்புறம் ஒரு செய்தி, இந்த பெயர் எழுதும் போது என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய பெயர் எஸ்ன்னு வச்சுங்களேன், அப்பா பேர் சண்முகம்னா சா சரவணன்னு போடுறது சரி, ஏ இஸ் அப்படின்னு போட்டு போடுற வழக்கம் எப்படி, அது சரியான்னு நீங்கள் சோதிச்சுக்குங்க, உங்களை பரிசோதனை பண்ணிக்கங்க. அதனால் நிறைவாக எழுதிய உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, பரிசுக்குரியவர்களாக இருக்கிறவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த மேடையில் இருப்பதையே பெருமையாக நினைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துகள். அவர் முன்னாடியே சொல்லிட்டார் சார், எப்படி பேசக்கூடாது எப்படி பேச வேண்டும் என்று. ஆனால் இங்கே பேசியவர்கள் எல்லோருடைய உச்சரிப்பும் மிக அழகாக இருந்தது. 32 பேரையும் பார்த்தோம், மிக அழகான உச்சரிப்பு. கருத்துகளிலே ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் உங்களுடைய சொல்லாடலும் பேச்சாற்றலும் சிறப்பாக இருந்தது. எனக்கு கூட ஒரு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏனென்றால் இப்பொழுது பேசுகின்ற மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. எந்த போட்டியை வச்சாலும் வரமாட்டாங்கிறான், டான்ஸுன்னா வந்து நிற்கிறான் ஆயிரக்கணக்கில். மற்றபடி நேரடியாக நின்று பேசுவதற்கு அவர்களுக்கு திராணி இல்லை, தைரியம் இல்லை, திறமை இல்லை, நினைவாற்றல் இல்லை. அந்த அத்தனை ஆற்றல்களும் உங்களிடத்தே இருக்கின்றன. படிப்பது இன்று வீணாக போய்விட்டது என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொரு போட்டிகளுக்கும் நீங்கள் படிக்கின்ற கருத்துகள் அடுத்து அடுத்து உங்களை வழிநடத்தும், வெற்றி பாதைக்கு இட்டு செல்லும். அம்மா போல IAS எழுதுவதற்கும் கூட அது வழிகாட்டும். அந்த வகையிலே இந்த சித்தர் பேரை மாற்றிட்டாங்க, சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளை உங்களுக்கு வழிகாட்டும், சித்தர்களும் வழிகாட்டுவார்கள். எனக்கும் வழிகாட்டிய அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துகள், வணக்கம்.
இது நடுவர்கள். நன்றிங்க ஐயா.